என் செல்ல குழந்தையே, இன்றிரவுக்குள் என்னை நீ பார்த்து விட்டாயானால் நீதான் மிக பெரிய பேரதிர்ஷ்டசாலி என் குழந்தையே. ஏனென்றால் நாளைய விடியலில் உன் மனம் விரும்பிய நபரால் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. உன் மனம் விரும்பிய நபரிடமிருந்து நீ எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, இது நடக்குமா நடக்காதா என்கின்ற எண்ணத்தை முதலில் ஒதுக்கி வைத்துவிட்டு நம் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக நம் தாயானவளின் அருளால் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்து விட்டதை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த வேதனைகளை எல்லாம் கடந்து உனக்கானதை நீ விரும்பிய ஒருவரிடத்திலிருந்தே பெறக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, என்னவெல்லாமோ நம்மை சுற்றி நடக்கின்றது. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் சட்டென்று ஒரு நொடியில் நடந்து முடிந்து விடுகின்றது. இதையெல்லாம் நாம் எதிர்பார்க்கவா செய்கின்றோம்? இல்லை அல்லவா? ஆனால் நடந்துவிட்ட பிறகு என்ன செய்ய முடியும்? நடக்கவில்லை என்று அதை ஆக்கிவிட முடியுமா? முடியாதல்லவா? அப்படியானால் என் பிள்ளை, நீ உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை எதற்காக இந்த வாழ்க்கை இத்தனை சோதனைக்கு ஆளாக்குகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது எங்கேயும் சலனப்பட்டு விடக்கூடாது. ஒரு சரியான பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய மனது சலனப்படக்கூடாது. அப்படி அது சலனப்படுகிறது என்றால் என் குழந்தையே, அந்த நேரத்தில் நீ உன்னுடைய மனதை என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக கேள்விகளை கேட்கத்தான் வேண்டும். மனசாட்சிக்கு உட்பட்டு வாழ வேண்டும். உன் மனசாட்சி உன்னிடத்தில் என்னவெல்லாம் கேட்கிறதோ அதற்கெல்லாம் உன்னிடத்தில் நிச்சயமாக நல்ல பதில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இனி எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரியான கோணத்தில் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். எப்பொழுதுமே நாம் ஒரு தவறான பாதையை பயணிக்க வேண்டிய அவசியம் வரும் பொழுது அந்த நொடிப்பொழுதில் நாம் வணங்குகின்ற தெய்வம் நம் கண் முன்னால் வர வேண்டும். நம் தெய்வங்கள் நமக்காக எத்தனை நன்மைகளை செய்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் துரோகத்தை செய்யலாமா? அவர்கள் நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நான் கெடுக்கலாமா என்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வர வேண்டும்.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே இப்படியே உன்னை வைத்திருக்கிறதே என்று நினைத்து வருத்தப்படாதே. இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பது முதலில் உன் புரிதலில் இருக்கட்டும். உன்னோடு இருந்து உன் தாயானவள் உனக்காக தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. என் பிள்ளையே, நாம் எந்த நேரத்திலும் எந்த ஒரு தவறுகளையும் எப்பொழுதும் செய்துவிடக்கூடாது என்று சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு விஷயத்தினால் உனக்கு புண்ணியங்கள் வாழ்க்கையில் அதிகரித்து உனக்கான வெற்றியை தருவதற்குரிய சூழ்நிலைகளை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் என் பிள்ளை அதையெல்லாம் நீ விட்டு விடவே கூடாது. அந்த நேரத்தில் ஒரு தவறை நீ செய்துவிடும் பொழுது கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் குறைந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் அது ஒன்றுமே இல்லாத நிலையை நீ சந்தித்து விடக்கூடாது. எல்லா விஷயங்களையும் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும். உனக்கென உன் அம்மா ஒரு உண்மையை அடிக்கடி சொல்கின்றேன். உன்னை சுற்றி யாருமே நல்லவர்கள் இல்லை என்று, யாருடைய எண்ணங்களும் உனக்கு தெளிவாக இல்லை என்று ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் சொல்கின்ற நேரத்தில் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மகிழ்ச்சியை நீ ஒவ்வொரு நாளுமே தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை மாற்றங்களும் உனக்கென என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது தெரியுமா? இந்த போலி மனிதர்களை அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கின்றது. உண்மையான அன்பை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. உண்மையான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்றவர்களை எல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியெனக் கொண்டு உனக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். உன் மனம் விரும்பும் உறவு நிச்சயமாக எப்பொழுதும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு சென்று விடாது. இதையெல்லாம் என் குழந்தை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை சற்று புரிதலோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்ல வாழ்க்கையும் எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அவ்வளவு எளிதில் அவர்கள் நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற்றுவிடவும் முடியாது.
நம்பிக்கை கொண்டு நீ எதிர்நோக்குகின்ற எல்லா விஷயங்களையும் என்றென்றும் இந்த வராகி உனக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருவது அத்தனையும் உனக்கான மனநிறைவான விஷயங்கள். இனி வருவது அத்தனையும் இனி எந்த நேரத்திலும் உன்னை காப்பாற்றுவதற்குரியது. என் பிள்ளையே, வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் கடைசி முடிவாக உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லாமும் மாறிவிடத்தான் வேண்டும். எல்லா விஷயங்களும் மாற்றங்களை கொண்டு வரத்தான் வேண்டும். இதிலிருந்து நமக்கு என்ன நடக்கும், என்ன உண்மைகள் கிடைக்கும் என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை நீ இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாமும் போதும். இனி நீ பெறக்கூடியது மட்டும்தான் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய போகின்றது. இழப்புகள் அதிக பாரத்தை கொடுக்கும். நாம் இழந்துவிட்ட விஷயங்கள் அத்தனையும் நம்மை இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை நிச்சயமாக உனக்குள் கொண்டு வந்து கொடுக்கும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இனி உனக்கு எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் மட்டும் உன் புரிதலில் இருக்கட்டும். என் பிள்ளையே, வராகியின் வார்த்தைகளை கேட்டு முதலில் உன்னை நீ ஆறுதல் படுத்து, அதன் பிறகு உன் வெற்றியை நோக்கி பயணம் செய். என் பிள்ளையே, சட்டென்று நாம் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் சட்டென்று ஒரு தேவையில்லாத விஷயங்களை நமக்குள் கொடுத்து விடக்கூடாது. அதிலிருந்து நம் வெற்றியை நாம் நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். எல்லையற்ற அன்பு இந்த வாழ்க்கையில் கொட்டி கிடக்கின்றது. ஆனால் யாரும் யாருக்கும் அதை உண்மையாக கொடுப்பதற்கு மட்டும் தயாராக இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கலகத்தை அவர்கள் ஈடுபடுத்த முயற்சி செய்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நன்மையை நடத்த யாரும் இங்கே முன் வருவதில்லை. என் பிள்ளையே, விட்டு செல்கின்றவர்கள் விட்டு விட்டு போகட்டுமே. எதற்காக அவர்களை பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய்? எதற்காக அவர்களை பற்றி கொண்டு நீ உன் வாழ்க்கையை மேலும் மேலும் பெரிதுபடுத்தி கொண்டிருக்கின்றாய்? என்ன நடந்து விட்டது உனக்கு என்று நீ சிந்தித்தாயானால் நிச்சயமாக சில நாட்கள் கழித்து அதை திரும்பி பார்க்கும் பொழுது, இதற்காகவா நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம், இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா என்று நினைத்து என் பிள்ளை நீ நிச்சயமாக மனதில் உன்னை நினைத்து சந்தோஷமோ வேதனையோ கலந்துதான் அனுபவிப்பாய். ஏனென்றால் நினைத்துவிட்ட விஷயங்களை நினைத்த மாத்திரத்தில் பெற்றுக்கொள்ள உன்னால் நிச்சயமாக முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும்.
எல்லையற்ற அன்பு உன்னை தொடர்ந்து வரும். மனநிறைவான வாழ்க்கை என்றும் உனக்கே உரித்தானதாக மாறும். இதிலிருந்து நீ உன் வெற்றியை உறுதி செய்து இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற நியாயங்களை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்கட்டும். இழந்து விட்டது வாழ்க்கையில் என்றும் வேதனைப்படுவதற்காக அல்ல. நாம் ஒரு விஷயம் நம்மை விட்டு சென்று விட்டது என்பதற்காக அதை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்போமானால் நாளை எந்த விஷயமும் உன்னை வந்து சேராமல் போய்விடும். உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை கூட உன்னால் உணர முடியாமல் போய்விடும். இதிலிருந்து உன் மாற்றத்தை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, உன்னால் முடியாதது என்று எந்த ஒரு காரியமும் இங்கில்லை அல்லவா? நீ நினைத்த பொழுதிலெல்லாம் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல மாறவில்லை என்பதுதான் உன் வருத்தம். ஆனால் உன் மனம் விரும்பிய உறவு நாளை உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கப் போகிறது என்றால் அது யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, உன் தாயானவள் நான் அல்லவா உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல செய்தியை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நான் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் மனமகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உன் சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்கும். எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை, இனியாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து கொள்ள நீ முயற்சிகளை செய்துவிட வேண்டும். இந்த நேரம் உனக்கு வருகின்ற விஷயங்கள், இந்த நேரம் உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். எப்பொழுதும் என் பிள்ளை, நீ சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று உன்னை பார்த்து கேலி செய்கின்ற உலகம் நாளை உன் முன்னால் கை கட்டி நிற்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக வரும். அந்த நிலைக்கு நீ உன் வாழ்க்கையின் வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். இனி நாம் என்னதான் நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை நம்மால் ஒரு பொழுதும் நாம் நினைத்தது போல மாற்றிவிட முடியாது. ஆனால் நீ நினைத்தது போல உன்னால் வாழ்ந்து காட்ட முடியும். அது உன் கைகளில் தான் இருக்கின்றது. மாற்றங்களை எங்கும் எதிர்பார்க்காதே, உனக்குள் இருந்து கொண்டு வர தொடங்கு. என் பிள்ளையே, எந்த நிலையிலும் உனக்கு உதவி செய்திட நான் இருக்கிறேன் என்று நான் உன்னிடத்தில் இவ்வளவு வெளிப்படையாக சொல்லிவிடும் பொழுது என் குழந்தை, என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கானதை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனைத்தான் உன் அம்மா நான் மேலும் மேலும் உன்னிடத்தில் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன்.
நான் சொன்னது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அப்பொழுது இந்த தாயின் அன்பு என்ன, இந்த தாயினுடைய அருள் என்ன, இந்த தாயினுடைய வாக்குறுதிகள் எல்லாம் என்னவாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் நிச்சயமாக பேருதவி கிடைக்கத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற விஷயத்தில் உனக்கு ஒரு நன்மைதான் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் அதன் முடிவு இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு ஆரம்பத்திலேயே அதை விட்டு விடுவதுதான் நல்லது. தேவையில்லாமல் இழுத்து பிடித்து கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ நிற்காதே. நீ இழுத்து பிடிக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. எந்த நேரத்திலும் உனக்கு அது துன்பங்களைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நேரத்தையும் நல்ல மாற்றத்தையும் என் பிள்ளை எதிர்கொண்டு எப்பொழுதும் போல மனநிறைவோடு இருக்க பழகு. இனிமேலாவது நீ உனக்கான நன்மைகளைத்தான் பெறுகிறாய் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகி தேடி வந்து விட்டாலே உன் வெற்றியை உறுதி செய்து விட்டாள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நான் நடத்துவதை எல்லாம் என்றுமே உனக்கு நன்மையாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த மாற்றமும் உனக்கு ஏற்புடையதாக இல்லை என்றால் உனக்கான மாற்றத்தை நீயே உருவாக்கிவிட வேண்டும் என்பதனை உன் அம்மா நான் சொன்ன வார்த்தைகளில் இருந்து நீ புரிந்து கொண்டிருப்பாய். எதற்கும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டும் வருத்தப்பட்டும் நிற்காதே. எந்த நிலையிலும் நான் உன்னோடு இருப்பேன் என்பது உன் மனதில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன் என்பது உனக்கு நீங்காமல் இருக்கட்டும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நல்லதை செய், என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.